Watchman, watchman, hello, Ennore police station. ஐயோ, ஏய் ஏய் ஏய், யாரா நீங்க? ஏய்
ஏய் ஏய் என்னடா ஆச்சு? ஏய் மச்சான், டேய் ரத்தம்டா. ஏய் மச்சான், ஏய் ஏய் கதிரு, டேய் போலீஸ் வர வந்துச்சுடா. ஏய் கதிரு, டேய் தூக்குடா, டேய் டேய் ஏய் தூக்குடா டேய்.
இப்போ வரப்போறியா இல்லையா நீ?
ரேணு மேல வா. ரேணு,
நீ மட்டும் ஹாப்பியா இருக்கல,
இது இங்க பேச வேண்டிய விஷயமா? மேல வா.
நான் வரல.
இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு. உனக்கே தெரியும், எந்த வேலையும் கிடைக்காம தான் இந்த வேலையை பார்த்து மாசம் மாசம் வீட்டுக்கு பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கோ.
உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? உனக்காக நான் வெயிட் பண்ணுவேன். நான் இனி அபாட்டும் பண்ண முடியாது. ஒவ்வொரு நாளும் என்னால் வீட்டில் பயந்துட்டே இருக்க முடியாது வெற்றி. இதுக்கு மேலே நீ புரிஞ்சுக்கலனா உன்கிட்ட பேசுறது வேஸ்ட்.
ரேணு, ரேணு,
ஏய், அவகிட்ட போ. ம்.
ரேணு லைன்ல இருக்கியா?
இருக்கேன், என்ன சொல்லு?
நீ காலைல ஆறு மணிக்கு ரெடியா இரு. உன்னை என் ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன்.
நிஜமாவா? பிரச்சனை எதுவும் வராதுல்ல?
வந்தா பார்த்துக்கலாம் ரேணு. ரேணு, எனக்கு கஸ்டமர் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் டெலிவரி முடிச்சுட்டு கூப்பிட்றேன். மேடம், Madam. ஏய்
ஏதோ சத்தம் கேட்டுச்சு, ஓடி
வெறும் கேஷ் மட்டும் தானா?
ஆமாம் சார், டெலிவரி பாய் தான் இருந்தான்
வந்து பார்த்துட்டு நாங்கள் தான் சார் கால் பண்ணோம்.
ம்
சார். கொஞ்சம் கேஷ் மட்டும் பாருங்கள் சார்.
சரிங்க சார்.
ம் பாப்போம்.
சார்
சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ட்
பண்ணிடலாம்
எனக்கு தெரியாது
பண்ணுங்க.
Sir.
sir. Sir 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 டெலி
சொல்லி பாரியா. ஆ
ஆ
டெலிவரிக்கு வந்தேன் சார். சார் எனக்கு தெரியாது சார்.
போ.
சார் சார் நம்புங்க sir, please sir. Sir.
Sir,
ஆ
சாப்பாடு தான் கொடுக்க போறானா நோட்டம் விட போறானா
அந்த ஸ்ட்ரீட்டோட சிசிடிவி ஃபுட்டேஜ்.
ஆ ப்ளே பண்ணுங்க.
மாதிரி தெரியுது.
ம்
ஆ சரி சரி. ஆ ஆ
ம்.
இருங்க, நான் திருப்பி கூப்பிட்றேன். ஓகே. டேய் டேய் நில்டா நில்டா. எத்தனை வாட்டி சொல்கிறது, திருந்தவே மாட்டியா நீ?
வந்ததும் வராதுமா ஏன் அவன் மேலே பாயிறீங்க?
என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான் தெரியுமா அவன்? எல்லாம் நீ வளர்த்த விதம் அப்படி. முதல்ல ஒன்றை உதைக்கணும்.
மேலே கை வச்சுனா அவள் தான்.
எல்லாம் என் மேலேயே தப்பு சொல்லுங்க.
நீ எல்லா தப்பு பண்ணிட்டு இருப்ப, நான் எதுவும் கேட்கக்கூடாத. புள்ளேன்னு சொல்லிக்கிற மாதிரி நடந்துக்கிற நீ.
சொல்லாத. இப்போ மட்டும் நான் திடீர்னு எப்போ வருவ போவ, அப்புறம் என்ன?
ஓஹோ, நான் உன்னை கேள்வி கேட்க வந்தா நீ என்ன கேள்வி கேட்குற?
ஆமாம், என் அம்மாவுக்கு நீ என்ன செஞ்சிருக்க? அந்த வீட்டுக்கு மட்டும் அப்படி செய்கிற, அப்போ இந்த வீடு இங்கே எல்லாத்தையும் நான் தான் செஞ்சிட்டு இருக்கேன்.
அதான் எல்லாம் தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்க.
யாரால? இந்த பார், இது வரைக்கும் உன்னை அப்பன் கூப்பிட்டதில்ல. நான் ஏதோ பண்ணிட்டு போகிறேன். உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோ. காண்டேத்துறான்டா,
அவர்லாம் உன் மேலே பாசமாக தான் இருக்கார். நீ தான் அவரை புரிஞ்சிக்க மாட்ற.
தேவையில்லாத பேசாத. ஏய், யார் அது?
யார்? இரு பார்க்குறேன். ஏய் யாரா நீ? ஏ குமாரே, எப்படிடா இருக்கா? உன்னை வந்து பார்க்கணும்னு நினச்சேன்டா. மச்சான் குமார்ரா.
என்ன பேச மூஞ்சி இல்லையா?
காண்டேத்தாத.
ஏய் கொஞ்சம் சும்மாடுறா.
உனக்கு உயிரை விட பணம் தான் முக்கியமாயிடுச்சுல்ல? நம்மளை பற்றி கோர்ட்டில் கேட்டாங்க. உண்மையை சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? ஆனால்
ஏய் ஏ குமாரே கதிரா. ஏய்
உன் சாவு என் கையில் தான் இருக்கணும்னு நினச்சேன். துரோகம்னா என்னன்னு தெரியுமா?
ஏய் குமார், ஏய் குமார், ஏய் ஏய் ஒன்றும் இல்லடா மச்சான், டேய் ஒன்றும் இல்லை, கூட்டு போயிட மச்சான்.
போலீஸ் வந்துச்சு. எந்திர ரகு,
ஏய் ஏய் கதிரே, ஏய் ஏய் கூட்டு போயிடலாம்டா.
இவன் தேர மாட்டான். வா கிளம்பு, வாடா.
ஏய் ஏன்டா அடி பண்ணுற? டேய் இருக்காதடா, ஏய் ஏய் இருக்காதடா, டேய் ஏய் கதிரே இருக்காதடா, டேய்
இப்போ வரப்போறியா இல்லை நீ? ஏ குமாரே, பேக் விடு, பேக் விடுறா,
ஏய் மச்சான் குமாரா, டேய் ஏய் விட்டு இல்லை மச்சான் கூட்டு போறேன்டா.
பேக் விடுறாங்கிறல்ல.
ஏய்.
இப்போ வரப்போறியா இல்லையா நீ?
விட்றாதீங்கடா, வலிக்குதுடா மச்சான்.
கையறா வா.
சாகுடா.
செல்வம் போலாம்.
சரிங்க சார்.
தம்பி, ஐயா உன்னை போக சொல்லிட்டாரு, நீ கிளம்பு.
சார்.
கிளம்புப்பா.
கமெண்ட்ஸ் கேட்டுடலாமா?
டெம்ப் பண்ணிகிட்டே இருந்துச்சு முதல்ல இருந்து கடைசி வரைக்கும். என்னது, எதற்காக, ஏன் நடக்குது தெரியல, எனக்கு கன்ஃபியூஸாகவே இருந்தது. அதுக்கான கிளாரிட்டி கடைசியில் வந்தது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்தால் இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆகிருக்கும்.
Thank you, thank you so much. And Pandiraj sir.
ரெண்டு கதையை மிங்கிள் பண்ணதால் உங்களால் தெளிவாக சொல்ல முடியலன்னு நினைக்கிறேன். எல்லாத்த விட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு க்யூரியாசிட்டி எல்லாருக்கும் க்ரியேட் பண்ணிங்கன்னா நாங்கள் அதை விட்டு வெளியே போக மாட்டோம். அது கொஞ்சம் மிஸ் பண்ணுறீங்க. Thank you.